ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காளான் கிடச்சதுன்னா மறக்காமல் இந்த ஒரு கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை சப்பாத்தி, தோசை, ரைஸுக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? Welcome to Keeshu samayal. நான் வந்து இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் வேணால் கடாயில் கூட செஞ்சுக்கலாம். நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நான் வந்து இது கூட ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் ரெண்டு வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா செவக்க வதங்கணும். லேசாக வதங்கிட்டு நீங்கள் அதை வந்து கிரேவியாக செஞ்சீங்க அப்படின்னா அந்த கிரேவி வந்து ஒரு மாதிரி இனிக்க ஆரம்பிச்சிரும், நல்லா இருக்காது. அதனால நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து மூணு தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா அரைச்ச அந்த தக்காளி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி பேஸ்ட்டு கூடயே நம்ம மசாலாவும் சேர்த்து வதக்கிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா சுருள வதங்கணும், எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும். அது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணலாம். தேங்காய் வந்து ரெண்டு சில்லு அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் சோம்பு, அஞ்சாறு பல்லு முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. காளான் பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து எந்த சைஸில் உங்களுக்கு பீசஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தக்காளி நல்லா தொக்கா நல்லா பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது கூட அந்த காளான், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் அரைச்ச அந்த தேங்காய் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். காளான் ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி வேக விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா முழுகிற அளவுக்கு இருக்கணும். எனக்கு தண்ணி கொஞ்சம் பத்தாதனால நான் இன்னும் கொஞ்சமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோன்னா சூப்பரான Kalan gravy ரெடி ஆயிரும். இது கூட வந்து கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இதை சப்பாத்தி, தோசைக்கு, இட்லிக்கு, ரைஸுக்குன்னு வச்சு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.